உலக மக்கள் மத்தியில் பேசுபொருளாக காணப்படும் விடயம் சுனிதா will Williams உள்ளிட்டோர் மீளவும் பூமிக்கு திரும்பும் நிகழ்வாக காணப்படுகின்றது. அதாவது சுனிதா வில்லியம்ஸை மீட்க சென்றுள்ள ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் க்ரூ டென் விண்கலம் சர்வதேச விண்வெளி மையத்தை அடைந்திருக்கின்றது. இந்த ஸ்கூட் டிராகன்ஸ் விண்கலம் மூலமாக பூமியிலிருந்து வந்த ஸ்க்ரூட் மெம்பர்களை ஏற்கனவே சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் உள்ள சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டோர் வரவேற்றுள்ளனர். இது தொடர்பான வீடியோ தற்போது வெளியாகி இருக்கின்றது. கடந்த மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி புளோரிடாவில் உள்ள விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஃபால்கன் நைன் ராக்கெட் அதிகாலை நாலு முப்பத்தி மூன்று மணியளவில் விண்ணில் பாய்ந்தது. அது விண்வெளி மையத்தை அடுத்து இஃபால்கன் ராக்கெட் விண்வெளி மையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் வீடியோவானது இன்று இணையதளங்களில் காட்சியாக வெளியாகி இருக்கின்றது. இதில் வந்தவர்களை சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டோர் மிக மகிழ்ச்சியுடன் வரவேற்றிருக்கின்றனர். ஒருவரையொருவர் கட்டியணைத்து தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய குழுவை மீளவும் பூமிக்கு திரும்புவதற்கான ஏற்பாடுகள் நடைபெறவிருக்கின்றது. அவர்கள் மார்ச் பத்தொன்பதாம் தேதி அளவில் புளோரிடா கோஸ்டில் வந்து இறங்குவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஃபால்கன் நைன் ஏவுகணை மூலமாக அந்த இண்டூரியன்ஸ் விண்கலம் விண்ணில் செலுத்தப்பட்டது. அது சர்வதேச விண்வெளி மையத்தை அடைந்திருக்கின்றது. அதில் அமெரிக்க விண்வெளி வீரர்கள் ஆனி மைக்லைன், நிக்கோலி அயோஸ், ஜப்பான் விண்வெளி வீரரான ட்ரைகுவா ஓனிலே, ரஷ்யா விண்வெளி வீரரான கிரீஸ் பெப்ஸ்கோ ஆகியோர் சென்றிருக்கின்றார்கள். இவர்கள் அடங்கிய குரூ டென் தற்போது விண்வெளி ஆய்வு மையத்தை அடைந்திருக்கின்றது. சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டோர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஐந்தாம் தேதி விண்வெளிக்கு சென்று ஆய்வை மேற்கொண்டு மீளவும் திரும்ப முடியாமல் விண்வெளியிலே தங்கியிருக்கின்றார்கள் என்பது ஏற்கனவே நாங்கள் அறிந்ததே. அதன்படி ஸ்பேஸ் எக்ஸின் போட்டியாளரான போஜிங் விண்வெளி நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் விண்கலத்தின் மூலமாக புட்ச் மற்றும் சுனிதா வில்லியம்ஸ் ஆகியோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி விண்வெளி ஆய்வு மையத்திற்கு சென்றிருக்கின்றனர். அங்கு ஆய்வுகளை நடத்திவிட்டு ஜூன் பதினாலாம் தேதியே பூமிக்கு திரும்ப திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் அந்த சூழலில் அவர்கள் பயணித்த ஸ்டார்லைனர் விண்கலத்தில் தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்பட்டது. இதன் காரணமாக அவர்கள் இருவரும் அங்கேயே இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய ஒன்பது மாதங்களுக்கு மேலாக அவர்கள் விண்வெளியில் தங்கியிருக்கின்றார்கள். பிப்ரவரி மாதம் பூமிக்கு திரும்புவார்கள் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் ஆனாலும் அவர்கள் திரும்பவில்லை. தொடர்ந்து ஸ்பேஸ் எக்ஸ் திட்டத்தை செயற்படுத்துவதில் காலதாமதம் ஏற்பட்டதன் காரணமாக மார்ச் மாதத்தில் அவர்கள் திரும்புவார்கள் என தகவல் வெளியானது. இந்த நிலையில்தான் அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதன் பிறகு அவரது அழுத்தத்தின் காரணமாக அவரது கோரிக்கையின் அடிப்படையில் சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டோரை பூமிக்கு அழைத்து வரக்கூடிய பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டன. அதன்படி ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் இண்டியூரன்ஸ் விண்கலம் கடந்த பன்னிரெண்டாம் தேதி விண்வெளியில் செலுத்தப்பட இருந்தது. ஆனாலும் கூட தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக கடைசி நேரத்தில் விண்கலம் செலுத்தப்படவிருந்தது நிறுத்தப்பட்டது. க்ரூ டிராகன் தளத்திலுள்ள ஹைட்ராலிக் இயந்திரத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதன் காரணமாக மிஷன் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. இதனை அடுத்து தான் மார்ச் பதினாலாம் திகதி அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் உள்ள கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து ஃபால்கன் நைன் ராக்கெட் மூலமாக இந்த இண்டூரியன்ஸ் விண்கலம் விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கின்றது. அதில் தான் க்ரூ டென் சென்றிருக்கின்றார்கள் என்பது இப்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்ற விடயமாக காணப்படுகின்றது.